தமிழ்நாடு நாள் நம்ம எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கேரளாவில் கேரள நாள் கொண்டாடுறாங்க, மலையாள நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. கர்நாடகாவில் கன்னட நாடு கொண்டாடுறாங்க, அதுக்கு கன்னட நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஆந்திராவில் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க ஆந்திர நாள் கொண்டாடுறாங்க, தெலுங்கு நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு நாள் நம்ம கொண்டாடுறோம், ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கல, ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கலங்க. ஏன்னா இங்க இருக்கிறது வந்துட்டு கேரளால இருக்கிறது கேரள நடிகர் சங்கம், கர்நாடகால இருக்கிறது கர்நாடக நடிகர் சங்கம், ஆந்திரால இருக்கிறது தெலுங்கு நடிகர் சங்கம், தமிழ்நாட்டில் இருக்கிறது தென்னிந்திய நடிகர் சங்கம். தமிழ்நாடுன்னு ஒரு பேர் எதுக்கு வச்சோம்? அமைப்புகளுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு தானே. கர்நாடக போக்குவரத்து கழகம், ஆந்திர போக்குவரத்து கழகம், நமக்கு மட்டும் அரசு போக்குவரத்து கழகம். ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எங்க வலிக்குது இல்லைங்களா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நாள்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு 1967வது ஆண்டுல தான் பேர் வச்சோம், அதனால அன்னைக்கு தான் தமிழ்நாடு நாள்ன்றாங்க. நீ சிந்திச்சு பாருங்க, இவங்களா நமக்கு பேர் வச்சாங்க? நேத்து தமிழ்நாடு நாள் மட்டுமல்ல, ராஜராஜ சோழனுடைய சதய விழாவும் நடந்தது. நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அந்த ராஜராஜ சோழன் தனது திருக்கோவிலூர் கல்வெட்டுல தன்னை எப்படி குறிப்பிடுறான்னா, தன் தமிழ் நாடன் ராஜராஜ சோழன் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார். இது நம்ம உறுதியா சொல்ல வேண்டிய காலகட்டம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேருக்கு முதல் எழுத்து இல்லாத காரணத்தினால அவர்கள் வந்து ராஜராஜன் எங்களது முன்னோர், அவர் தெலுங்கு பேசிட்டு இருந்தார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ராஜராஜன் தன்னை என்ன சொல்றாருன்னா, தண்டமிழ் ராதன், தமிழ்நாட்டை சேர்ந்தவனான ராஜராஜ சோழன் என்று அவரே தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார். 13வது நூற்றாண்டுல பல்லவ மரபுல வந்து காடவர் கோன் ஆட்சி செய்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பட்ட பெயர் என்ன தெரியுமா? தமிழ்நாடு காத்த பெருமாள். யாருக்கு யாரா பேர் வைக்கிறது? யாருக்கு யார் பேர் வைக்கிறது? இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொழியையும் அந்த மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பாஷைன்னு சொல்லுவாங்க. தெலுங்கு பாஷை, கன்னட பாஷை, சமஸ்கிருத பாஷை, ஹிந்தி பாஷைன்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் அதுக்கு மொழி என்ற ஒரு சொல் இருக்கு. ஒரு மொழிக்கு பேர் வைக்கிறதுக்கு கூட வக்கு இல்லாத நீங்க தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சீங்களா இல்லைங்களா? அப்ப கொஞ்சம் ஏமாதா இந்த உழவு இருக்கக்கூடிய நான் இங்க ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏர் ஓட்டுறவன் கொஞ்சம் ஏமாந்துடக்கூடாது, மாடு மச்சான் உறவு கொண்டாடும் அப்படின்னு. அது மாதிரி நாங்க தான் பேர் வச்சோம், நாங்க தான் சோறு வச்சோம், நாங்க தான் நாகரிகம் கொண்டு வந்தோம். எத்தனை கதை நமக்கு. அப்ப தமிழ்நாடு என்ற பெயரை நாம எப்ப இழந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள்லாம் ஆட்சிக்கு வர்றப்போ, அந்நியர்கள் ஆட்சிக்கு வர்றப்போ அவங்களுக்கு நாட்டோட பேரையும் தலைநகரத்தோட பேரையும் நினைவு வச்சுக்கிறது கடினமா இருந்தது. இப்ப உலக நாடுகளுடைய வரைபடத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, அல்ஜீரியான்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டோட பேர் கிடையாது. லக்சம்பர்க்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டோட பேர் கிடையாது. பனாமான்னு ஒரு நாடு இருக்கு, அது அந்த நாட்டோட பேர் கிடையாது. கௌதமாலான்னு ஒரு நாடு இருக்கு, அது அந்த நாட்டோட பேர் கிடையாது. துனிசியான்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டோட பேர் கிடையாது. இதெல்லாம் அந்த தலைநகரத்தோட பேரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா தலைநகரத்து பேரை தூக்கி நாட்டுக்கு வச்சிடுறாங்க. ரொம்ப எளிமையா சொல்றேன், நீங்க எல்லாம் வரலாறு படிச்சிருக்கீங்கல்ல. ரோமானிய பேரரசு இருந்துச்சுல்ல, அப்ப அந்த நாட்டோட பேர் என்ன? ரோம். தலைநகரத்தோட பேர் என்ன?
இத்தாலி இல்லைங்களா? இன்னைக்கு நாட்டோட பேர் என்ன? இத்தாலிங்க. தலைநகரத்தோட பேர் என்ன? ரோம் இல்லைங்களா? அப்போ நிர்வாக வசதிக்காக திராவிடர்கள் எந்த பூட்ஸ்காலை நக்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆங்கிலேயர்கள் மதராஸ் மாகாணம்னு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த மதராஸோட வரலாறு பார்த்தீங்கன்னா சென்னை தினம்னு ஒன்று கொண்டாடிட்டு இருக்காங்க. பரிதாபமா இருக்கு. ஒரு 350 வருஷமா தான் சென்னை தினம் இருக்குன்றாங்க. கல்வெட்டுல எடுத்து பாத்தீங்கன்னா மாதரசன் பட்டணம்னு எப்பயோ இருக்கு. பல்லவர் காலத்துல இதுக்கு பேர் மாதரசன் பட்டணம். வெள்ளக்காரன் அதுல இருந்து மதராச பட்டணம்னு வைக்கிறான். இவர்கள் என்ன சொல்றாங்க? சென்னை வந்துட்டு வெள்ளக்காரன் தான் பேர் வச்சான். இவங்க வீட்டுல குழந்தை பிறந்தா கூட வெள்ளக்காரன் தான் பேர் வைப்பான்னு உட்காந்துருப்பாங்க போல இருக்கு. இந்த கவுண்டமணி சொல்லுவார்ல, இவருக்கு வந்து இந்த குழந்தைக்கு பேர் வைங்க, ஏன்டா இவ்வளவு வயசாச்சு இன்னுமாடா பேர் வைக்காம இருக்கிறீங்க, போனா நோயிடா போடா அப்படின்னு. அந்த மாதிரி பொணமானவன் தான் வெள்ளக்காரன் சொல்லிட்டான் போல இருக்கு, நல்லா இருக்கே அப்படின்னு வச்சுப்பாங்க போல இருக்கு. அப்படியாக ஒரு பெயர் குழப்பம் ஏற்பட்டது. அந்த குழப்பத்தில் இருந்து நாம விடுதலை பெறணுன்ற நோக்கம் வந்து நமக்கு எப்ப வருதுன்னா 1905வது ஆண்டுல வங்கத்துல ஒரு பெரிய புரட்சி நடக்குது. வங்க பிரிவினை புரட்சின்னு அதுக்கு பேரு. அப்பதான் இவங்க என்ன பேர் வைக்கிறது, நம்ம நம்முடைய இடத்த முடிவு பண்ணோம். பாதி வங்காளம் அங்கன்றான், பாதி வங்காளம் இங்கன்றான்னு அந்த வங்கத்து மக்களுக்கு வந்த உணர்ச்சி ஒவ்வொரு இடத்துலயும் வந்துகிட்டே இருக்கு. 1937வது ஆண்டு இறுதியில தமிழறிஞர்கள்லாம் ஒன்றாக கூடி தமிழ்நாடை மீட்கணும், தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கு கடைசியா வந்த ராமசாமி அவர்கள் கூட நின்று அவரு தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்றாரு. 1938வது ஆண்டுல இன்னொருத்தர் கேள்வி கேட்கிறாரு, ஐயா தமிழ்நாட்டை தமிழர் கொடுத்துட்டு நீங்க எல்லாம் எங்க போக போறீங்க? அவர் யோசிக்கிறாரு, ஐயோ இப்ப தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, திராவிட நாடு திராவிடருக்குன்றோம். திராவிட நாடு எங்க இருந்தது? திராவிடர் எங்க இருந்தாங்க? திராவிட நாடும் இல்ல, திராவிட இனமும் இல்ல. ஆனா தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொல்லக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து திராவிட நாடு திராவிடருக்குன்ட்டு 1937 போயிட்டாரு. போன பிறகு என்ன நடக்குதுன்னா, மகாத்மா காந்தியடிகள் மொழிவாரி மாநிலங்கிற கோரிக்கையை ஏத்துக்கிறார். தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் பிரிவுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு பேர் வைக்கிறார். தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறார் காந்தி காலகட்டத்தில். அதற்கு பிறகு காமராஜர் ஆட்சிக்கு வர்றப்போ அவர் கல்வெட்டுகள்ல காமராஜர் அப்படின்றது வந்து தமிழ்நாடு முதல்வர் காமராஜர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. 1961வது ஆண்டுல தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ்நாடுன்னு வந்துட்டு அதை தமிழ்லையும் மதராஸ் ஸ்டேட்னு ஆங்கிலத்திலையும் பேர் சூட்டணும்னு காங்கிரஸ் கட்சி தீர்மானம் கொண்டு வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திராவிட இயக்கம் என்ன தெரியுமா பண்ணுது? நல்லா கவனிங்க. தமிழ்நாட்டை தனியாக பிரிக்க வேண்டும் என்பது தமிழரசு, தமிழராட்சி, தமிழ் மாகாணம் என்று பேசப்படுவன எல்லாம் நம்முடைய சக்தியை குலைப்பதற்காகவும் குறைப்பதற்காகவும் செய்யப்படுகின்ற காரியங்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். 1947 விடுதலையில ஈவே ராமசாமி.
மொழி வழி மாநிலங்கள் பிரிவதில் உள்ள கேட்டையும் விபரீதத்தையும் முன்னரே பலமுறை எடுத்துக்காட்டியுள்ளோம். மீண்டும் கூறுகின்றோம், மொழி வழி மாகாண கிளர்ச்சியில் தமிழர்கள் கலந்து கொள்ள வேண்டாம். 1947 விடுதலை. மொழிவாரி என்பதை பற்றி சில சொல்கிறேன். மொழி மீது ஒரு நாடு எதற்காக பிரிய வேண்டும்? ஜாதியின் மீது, மதத்தின் மீது, இனத்தின் மீது என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. ஒரு ஜாதிக்காரன் ஒரு நாட்டை உருவாக்கினா அதுக்கு அர்த்தம் இருக்கு. ஒரு மொழிக்காரன்லாம் நாட்டை உருவாக்க கூடாது. எப்போ 1953ல விடுதலையில ஈவே ராமசாமி எழுதுறாரு. அப்பெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கப்போ பக்கத்துல ஒரு சொந்த மாநிலமான ஆந்திராவுல ஒரு பிரச்சனை வருது. ஆந்திர மாநிலத்துல வந்துட்டு பெரிய போராட்டம்லாம் பண்ணி மொழி வழி மாநிலம் கொடுப்போன்ற உத்தரவாதத்தை நேரு வந்து 1953ஆம் ஆண்டுல கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அப்படியே ஒரு பல்டி, மொழி வழி மாநிலம் நல்லது, தமிழர்கள் தமிழ்நாடு கோரலாம் அப்படின்னு ஈவே ராமசாமி சொல்றாரு. அதற்கு பின்பாகத்தான் இங்க வந்துட்டு 1965ல இந்த உண்ணாவிரத போராட்டங்கள்லாம் நடக்குது. அதன் விளைவாக 1967 ஜூலை மாதத்துல மதராஸ் மாகாணம் மீண்டும் தமிழ்நாடாக பெயர் மாற்றப்படுகின்றது. அப்போ இந்த போராட்டத்தை ஆரம்பத்தில் தொடங்கி வைத்தவர்களும் திராவிடர்கள் கிடையாது, நடுவில் அதை தொடர்ந்து வைத்தவர்களும் திராவிடர்கள் கிடையாது. இந்த போராட்டத்துக்காக ஒரு நாள் கூட உண்ணாவிரதம் திராவிடர்கள் இருந்தது கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க, திராவிடர் கழகம் உண்ணாவிரதம் இருந்ததுன்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல? இந்த உலகத்துல யாராவது சாப்பிட கூப்பிட்டாங்கன்னா தூக்கு சட்டியோட வந்து அந்த சாப்பாட்டை வாங்கிட்டு போற தலைவர்கள் நீங்க ஏதாவது ஒரு கழகத்துல பார்க்க முடியும்னா திராவிட இயக்கத்துல தான் பார்க்க முடியும். நான் வந்து பொய்யெல்லாம் சொல்லலை. நீங்க வந்து அவங்களே எடுத்த பெரியார் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னாலே காட்டுவாங்க, சாப்பாடு நல்லா இருக்குன்னா வாங்கிட்டு போய் சாப்பிடணும். ஒரு முறை கூட உண்ணாவிரதத்தை நிகழ்த்தாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டுல இருக்குன்னா அது திராவிடர் கழகம். ஒரு முறை கூட நிகழ்த்தினது இல்லை. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, உண்ணாவிரதம்ங்கிற போராட்டத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் அப்பருங்கிற ஒரு தமிழர். அப்பருங்கிற ஒரு சமண சமயத்துல இருந்ததுனால அந்த பசிப்பினியை பத்தி அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. வடதளின்னு ஒரு கோயிலுக்கு போறாரு, கோயில் கதவு சாத்தி இருக்கு. அப்ப என்ன சொல்றாருன்னா, அந்த கோவில் கதவை நீங்க திறக்கிற வரைக்கும் நான் வாசல்ல இருந்து உண்ணாவிரதம் இருப்பேன்னு அறிவிக்கிறாரு. கோவில் கதவு திறக்கப்பட்டது. அதற்கு பிறகு மகாத்மா காந்திகள் தென்னாப்பிரிக்காவுக்கு போறப்போ தென்னாப்பிரிக்காவில் இருந்த தமிழர்கள் தான் உண்ணாவிரதம் என்பதை மகாத்மா காந்தியடிகளுக்கே அறிமுகப்படுத்தினார்கள். அதற்கு பிறகுதான் வந்து மார்ட்டின் லூதர் கிங் வர்றாரு, அதற்கு பிறகுதான் நெல்சன் மண்டேலா வர்றாரு. உலகெங்கும் இருக்கக்கூடிய காந்தியவாதிகள் உண்ணாவிரதத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் உண்ணாவிரதத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்படி இருக்கிறப்போ அந்த தமிழ்நாட்டுல தமிழர் நலனுக்காக ஒரு முறை ஒருவேளை உணவை கூட துறக்காத ஒரு கூட்டம் உனக்கு நான் தான் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு சொல்லுதுன்னா நம்ம சோறை தான் தின்றோமா?